நம்ம இந்தியாவில் ஒரு கஷ்டமான எக்ஸாம் அப்படின்னா யூபிஎஸ்சி. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப கஷ்டமான எக்ஸாம் எது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய TNPSC group one exam வந்து ரொம்ப கஷ்டமான எக்ஸாம். யூபிஎஸ்சி எக்ஸாமில் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக வந்து பதவியில் அமர்ந்தாங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னுக்கு வந்து யாரெல்லாம் அட்டம் கொடுக்காங்களோ அவங்க டிஎஸ்பி டிசியாக வந்து பதவியில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமுக்கு நம்ம எப்படி அட்டம்ப்ட் கொடுக்கணும், இதுக்கான கல்வி தகுதி என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கான தேர்வு முறை என்ன, டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர், அதே மாதிரி district officer fire and rescue, அதாவது மழை காலத்தில் தீயணைப்பு மற்றும் பேரிடர் அலுவலகம், ஒவ்வொரு மட்டத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸர் வந்துருப்பாங்க. நம்ம சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்கும் போதும் நியூஸ் பேப்பரை நம்ம ரீட் பண்ணும் போதும் அஸ் ஏ டிசியா டிஎஸ்பியா இந்த இடத்துல நம்ம எப்படி அசம்பிள் பண்ணுவோம். நம்ம இந்தியாவில் ஒரு கஷ்டமான எக்ஸாம் அப்படின்னா யூபிஎஸ்சி. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப கஷ்டமான எக்ஸாம் எது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டமான எக்ஸாம். ஆனால் இந்த எக்ஸாமுக்கு யாரெல்லாம் அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக யூபிஎஸ்சி எக்ஸாமில் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக வந்து பதவியில் அமர்ந்தாங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னுக்கு வந்து யாரெல்லாம் அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்க டிஎஸ்பி டிசியாக வந்து பதவியில் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமுக்கு நம்ம எப்படி அட்டம்ப்ட் கொடுக்கணும், இதுக்கான கல்வி தகுதி என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கான தேர்வு முறை என்ன, இந்த எக்ஸாமை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். So first of all U P S C எக்ஸாமாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு எக்ஸாமும் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இருக்கிறதுலையே ரொம்ப ஈஸியான எக்ஸாம் அப்படின்னா U P S C and T N P S C group one மட்டும்தான். ஆனால் நிறைய பேர் வந்து டிகிரி முடிச்சிருப்பாங்க, ஆனால் இந்த எக்ஸாமு ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அட்டம்ப்ட் கொடுக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு வந்து முட்டி மோதி நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமை பொறுத்த மட்டும் கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு ரெகுலர் டிகிரி அப்படி இல்லைன்னா டிஸ்டன்ஸில் ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தகுதி உடையவர். அதே மாதிரி எக்ஸாமுக்கான பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் மூணு ஸ்டேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ப்ரிலிம்ஸு, ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸு, மூணாவது ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ, அதாவது ஆளுமை திறன், இதை வந்து செக் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் அப்ஜெக்டிவ் டைப்பு தான். ஒரு கொஸ்டின் நாலு option, one seventy five one seventy five question வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, ரீசனிங், ஆப்டிடியூட் சேர்ந்து வந்து இருக்கும். இந்த ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஜிஎஸ்ல யார் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே ஈஸியாக வந்து ப்ரிலிம்ஸ் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து நமக்கு ஆப்டிடியூடு, மேக்ஸு, ரீசனிங் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் TNPSC group ஒன்னுக்கு அட்டம்ப்ட் கொடுக்குறவங்க வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டினில் ஜிஎஸ்ல யார் மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே ப்ரிலிம்ஸ் வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த TNPSC group one exam clear பண்ணுறோம் அப்படின்னா என்னென்ன போஸ்டிங்கில் நம்ம அமர முடியும்? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து கேட்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு போஸ்டிங் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏழு போஸ்டிங்கில் ஃபஸ்ட்டு போஸ்டிங் அப்படின்னு பார்க்கும்போது டெப்டி கலெக்டர், டிசின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு போஸ்டிங். செகண்ட் போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெப்டி சூப்பரண்டா போலீஸ், அதாவது டிஎஸ்பி. இந்த டிசியாக இருக்கட்டும் டிஎஸ்பியாக இருக்கட்டும், ஒரு டென் இயர் நீங்கள் சர்வீஸ் பண்ணுறீங்க. இந்த டென் இயரில் உங்கள் மேலே எந்த விதமான ரீமார்க்குமே இல்லை அப்படின்னா தமிழக அரசு மத்திய அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரை பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அமர முடியும். ஓகே, அதே மாதிரி assistant assistant commissioner commercial tax, deputy registrar, இது வந்து பார்த்தீங்கன்னா கோ ஆப்ரேட்டிவ் சொசைட்டி. அதே மாதிரி assistant director rural development, district employment officer, அதே மாதிரி district officer fire and rescue, அதாவது மழை காலத்தில் தீயணைப்பு மற்றும் பேரிடர் அலுவலகம். ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸர் வந்துருப்பாங்க. ஸோ இந்த ஏழு போஸ்டிங்கில் நீங்கள் மெயின்ஸில் இன்டர்வியூவில் எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கான பதவியை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு பண்ணுவாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் மொத்தம் இரநூறு கொஸ்டின் இருக்கும். அந்த இரநூறுல ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து ஜிஎஸ், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து மேக்ஸு, ரீசனிங், ஆப்டிடியூடு, இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின் இருக்கும், முந்நூறு மதிப்பெண்கள். இந்த ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும்தான். இந்த ப்ரிலிம்ஸில் யாரெல்லாம் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்க்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்க முடியும். ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் நமக்கு மொத்தம் நாலு பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த நாலு பேப்பரில் ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு. இந்த மெயின்ஸை பொறுத்த மட்டும் நமக்கு எல்லாமே டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, அதாவது எஸ்ஏ மாதிரி நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். இதுலையுமே வந்து ஹேண்ட் ரிட்டன் வந்து ரொம்ப அழகாக இருக்கணுமா, தமிழில் எழுதுனா பாஸ் பண்ண முடியுமா, இந்த மாதிரி நிறைய கட்டுக்கதை இருக்குது. பட் இருந்தாலுமே நீங்கள் ப்ரிலிம்ஸு கிளியர் பண்ணுறீங்க அப்படின்னா மெயின்ஸுக்கு அந்த மெயின்ஸு கொஸ்டினை பொறுத்து அந்த கொஸ்டினுக்கு தகுந்த ஆன்சரை மட்டும் நீங்கள் கதை அடிக்காமல் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி நீங்கள் எழுதக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து அங்கே வேல்யூஷன் பண்ணக்கூடிய அந்த ஸ்டாப்புக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது அப்படின்னா ஈஸியாக வந்து மெயின்ஸ் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, யூபிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், TNPSC group one எக்ஸாமாக இருக்கட்டும், தமிழில் எழுதியும் பாஸ் பண்ண முடியும், இங்கிலீஷில் எழுதியும் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ தமிழை பொறுத்த மட்டும் நமக்கு பர்ஃபெக்டான மெட்டீரியல்ஸ் வந்து கிடைக்காம இருக்கும். பட் சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம பர்ஃபெக்டாக மெட்டீரியலை மேட்ச் பண்ணி படிக்கோம் அப்படின்னா ஈஸியாக தமிழில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து மெயின்ஸு. ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து பேப்பர் ஒன்று வந்து தமிழ் தகுதி தேர்வு. இந்த பேப்பரில் நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து எழுதக்கூடிய paper two G S, paper three G S, paper four G S இந்த மூணு பேப்பருமே வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த paper two, paper three, paper four ஒவ்வொரு பேப்பருக்குமே வந்து மொத்தம் இரநூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் இருக்குது. இந்த மூணு பேப்பரில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது செவன் ஃபிஃப்டி மார்க் இருக்குது. இந்த செவன் ஃபிஃப்டியில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அது பொறுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக நேர்காணல் வந்து இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. ஸோ இன்டர்வியூவை பொறுத்த மட்டும் நமக்கு ஒரு நூறு மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இன்டர்வியூவில் வந்து என்ன ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் இந்த பதவிக்கு வந்து தகுதி ஆனவர் தானா, அதாவது நீங்கள் டெப்டி கலெக்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா ஐஏஎஸ் வந்து ஃபஸ்ட்டு இருப்பாங்க, அடுத்து நீங்கள் டிசியாக வந்து இருப்பீங்க. நீங்கள் டிசியாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு பிளேஸில் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அந்த பிளேஸில் நீங்கள் அசம்பிள் ஆகிட்டு அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறீங்க, மக்களை எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க, அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த தலைமை பதவி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தவறான ஆளுக்கிட்ட இந்த தலைமை பதவியை கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து மைனஸாக மட்டும்தான் இருக்கும். அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய இழப்பு. அப்படி இருக்கும்போது தலைமை பதவிக்கு நீங்கள் தகுதியானவரதானா அப்படிங்கிற மாதிரி இன்டர்வியூவில் உங்களை முழுமையாக வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய பயோடேட்டா பயோடேட்டா உங்களுடைய குவாலிஃபிகேஷன், என்ன பேக்ரவுண்டில் இருந்து இந்த போஸ்டிங் வந்து வரீங்க, எதனால நீங்கள் டிசியை வந்து சூஸ் பண்ணுறீங்க, எதனால நீங்கள் போலீஸ் டிஎஸ்பி போஸ்டிங் வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறு வினாக்கள் இந்த நேர்காணலில் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த நேர்காணலை பொறுத்த மட்டும் ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா இன்டர்வியூவை பொறுத்த மட்டும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன் அப்படின்னா இப்போ குரூப் ஒன்றுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கோம் அப்படின்னாலே சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிச்சுட்டு இருப்போம். நியூஸ் பேப்பர் வந்து நம்ம டெய்லியுமே வந்து ரீட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹிந்து தமிழ், தினமணி இந்த ரெண்டு நியூஸ் பேப்பரை நம்ம நல்லா ரீட் பண்ணுறோம். டெய்லியுமே நமக்கு நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுற ஹேபிட் இருக்கா அப்படின்னா நம்ம இந்தியாவில் இந்த உலகத்தில் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன இஷ்யூ வந்து போய்கிட்டு இருக்கு, என்னென்ன பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்ம சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்கும் போதும் நியூஸ் பேப்பரை நம்ம ரீட் பண்ணும் போதும் அஸ் ஏ டிசியா டிஎஸ்பியா இந்த இடத்துல நம்ம எப்படி அசம்பிள் பண்ணுவோம், மக்களை எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ராக்டிக்கலாக படிக்கும்போது ஈஸியாக பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸும் கிளியர் ஆகும், அதே மாதிரி இன்டர்வியூமே வந்து கிளியர் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் யூபிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், TNPSC group one எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசில் அதுவும் TNPSC group one எக்ஸாமை பொறுத்த மட்டும் நிறைய பேர் டிகிரி படித்து முடிச்சுட்டு பத்தில் பதினொன்னா TNPSC group ஃபோரில் வந்து முட்டி மோதி நிற்பாங்க. பட் அந்த எக்ஸாமை தூரத்துக்கு போட்டுட்டு கொஞ்சம் விலகிட்டு இந்த TNPSC group ஒன்னுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணுனீங்க அப்படின்னா TNPSC group one exam வந்து இப்படி தான் இருக்கும், நான் வந்து அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணுறதை விட எக்ஸாம் அப்ரோச் பண்ணுறதை விட நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், மெயின்ஸாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்களும் கன்சிஸ்டன்சியை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, டெய்லியுமே வந்து சிலபஸுக்கு அடாப்ட் ஆகி படிக்கிங்க, நியூஸ் பேப்பரை ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸும் உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும், மெயின்ஸும் உங்களால் வந்து கிளியர் பண்ண முடியும், இன்டர்வியூமே வந்து உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ பைசா கொடுத்தா தான் போஸ்டிங்கு, இங்கிலீஷில் எழுதுனா தான் போஸ்டிங்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய கட்டுக்கதாக இருக்கும். அதெல்லாம் தூரத்துக்கு போட்டுட்டு குரூப் ஒன் பாஸ் பண்ணுறவங்களும் நம்மளே மாதிரி ஒரு மனித இனம் தான். அதை திங்க் பண்ணி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக லாஸ்ட் இயரில் வந்து கைடன்ஸ் கொடுத்தோம். அதை பொறுத்து ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆனவங்க மெயின்ஸ்க்கு வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ புதுசாக இந்த குரூப் ஒன் எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, உங்களுடைய கல்வி தகுதி ஏதாவது ஒரு டிகிரி இருக்கா அப்படின்னா உங்களுக்குமே வந்து இப்போ ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ இந்த மூணுமே வந்து கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி, அதாவது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ரோல் பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் வந்து மாறும். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டிகிரி படிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த எக்ஸாமுக்கு வந்து போட்டி போடட்டும்.